மார்ச் 3ஆம் தேதி நைட்டு 7 மணி ஐக்கிய அரபு அமீரகத்துல இருந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்துல வந்து இறங்கின எமிரேட்ஸ் விமானத்துல இருந்து பயணிகள் எல்லோரும் வெளியேறி கொண்டிருந்த நேரம். அந்த பயணிகள் கூட்டத்துல இருந்த ஒரு நடிகையும் தன்னுடைய பாதுகாவலர்கள் உதவியோட வேக வேகமா எக்ஸிட் கேட்டை நோக்கி நடந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு அதிகாரிகள் குழு அவங்கள வழிமறிச்சு நிறுத்துறாங்க. We are from Directorate of Revenue Intelligence, அதாவது வருவாய் புலனாய்வுத்துறை இயக்குநரகத்திலிருந்து வந்திருக்கோம்னு சொல்லி அந்த நடிகையை தனியா அழைச்சிட்டு போறாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்துல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய செய்தி சேனல்கள் எல்லாம் ஒண்ணு சொன்னார் போல அலற தொடங்குச்சு. பெங்களூரு விமான நிலையத்துல தங்க கடத்தல் முயற்சி, அதுவும் 14 கிலோ 200 கிராம் எடை கொண்ட 12 கோடியே 56 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை கடத்த முயன்ற நடிகை கைதுங்கிறது தான் அந்த பிரேக்கிங் செய்தி. சுங்கத்துறை அதிகாரிகளையே அதிர வச்ச அந்த நடிகையோட பேரு ranya rao. கன்னடத்துல மாணிக்யா, தமிழ்ல விக்ரம் பிரபுவுக்கு ஜோடியா வாகா படங்கள்ல நடிச்ச ranya rao கடந்த 6 மாதங்கள்ல மட்டும் 27 முறை துபாய்க்கு பயணம் செஞ்சிருந்தாலும் இந்த முறை எப்படி சிக்குனாங்க அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி. அந்த கேள்விக்கான பதில தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரன்யா ராவோட பேக்ரவுண்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் தங்க கடத்தலுக்கும் இடையிலான அந்யோன்யமான தொடர்பை பத்தி பார்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். இந்தியால தங்கத்தின் மீதான வரி ரொம்பவே அதிகம். இதனால வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு தங்கம் கடத்தப்படுறது ஏதோ ஒரு சடங்கு போல காலம் காலமா நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா இப்படி கடத்தப்படுற தங்கத்துல வெறும் 10% மட்டும்தான் பிடிபடுது. அதுலயும் 60% வழக்குகள் கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல மட்டும்தான் பதியப்படுது. இப்படி வத்தாத ஜீவநதியா இந்தியாவுக்கான கடத்தல் தங்கத்தை வாரி கொடுக்கறதுல முதல் இடத்துல இருக்கிறது ஐக்கிய அரபு அமீரகம். இதுக்கு முக்கியமான காரணம் அங்க தங்கத்துக்கு வரி கிடையாது. இதனால வெறும் 10 கிராம் தங்கத்தை ஐக்கிய அரபு அமீரகத்துல இருந்து இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்தாலே 10,000 ரூபாய் வரைக்கும் லாபம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு 1 கிராம் 24 கேரட் தங்கத்தோட விலை சென்னையில 8,772 ரூபாய். ஆனா இதுவே துபாயில 8,335 ரூபாய் மட்டும்தான். அப்போ ஒரு கிராமுக்கு மட்டுமே 400 ரூபாய்க்கு மேல வித்தியாசம் வருது. இதனால வெறும் 10 கிராம துபாயில இருந்து இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்தாலே 4,000 ரூபாய் வரைக்கும் லாபம் பார்க்கலாம். இதுதான் தங்க கடத்தல் அதிகமா துபாய்க்கும் இந்தியாவுக்கும் இடையில நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம். இந்தியாவுக்குள்ள நுழையிற எல்லா தங்கமுமே கடத்தல் தங்கமான்னு கேட்டா அதுதான் இல்லை. ஏன்னா 1967ஆம் ஆண்டு பாஸ்போர்ட் சட்டத்தின்படி இந்திய பிரஜைகள் வந்து தங்கத்தை நாணயமாகவோ நகைகளாகவோ அல்லது கட்டிகளாகவோ இந்தியாவுக்குள்ள எடுத்துட்டு வரலாம். ஆனா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு ஆண் வெளிநாட்டுல தங்கி இருந்தார் அப்படின்னா அவர் இந்தியாவுக்கு வரும்போது 20 கிராம் வரைக்கும், அதாவது 2.5 சவரன் வரைக்கும் தங்கத்தை சுங்கவரி ஏதும் கட்டாம இந்தியாவுக்குள்ள எடுத்துட்டு வர முடியும். அதே ஒரு பெண்ணாக இருந்தா அவங்க 40 கிராம் வரைக்கும் தங்கத்துக்கு வரி ஏதும் கட்டாம இந்தியாவுக்குள்ள எடுத்துட்டு வர முடியும். இதற்கு மேல 1 கிராம் போனாலும் அதை சுங்கத்துறைக்கு தெரியப்படுத்த வேண்டியது கட்டாயம். அப்படி இல்லைன்னா அந்த தங்கம் கடத்தல் தங்கமா கன்சிடர் செய்யப்பட்டு விமான நிலையத்துடைய விசாரணை வளையத்துக்குள்ள சிக்க வேண்டியது வரும். இப்போ ரன்யா ராவோட கதைக்கு வரலாம். 33 வயதாகக்கூடிய ranya rao கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிக்மகளூரை சேர்ந்தவங்க. இவங்களுடைய வளர்ப்பு தந்தையா இருக்கக்கூடிய ராமச்சந்திர ராவ் கர்நாடகால ஒரு மூத்த IAS அதிகாரி. இவங்களுடைய கணவர் ஜட்டின் ஹக்கேரி ஒரு ஆர்கிடெக்டா இருக்காரு. 2014ஆம் ஆண்டு கர்நாடகால சுதீப் நடிச்ச மாணிக்யா படத்தின் மூலமா தான் ranya rao திரைத்துறைக்கு அறிமுகமாகறாங்க. இதற்கு பின்னாடி தமிழ்ல வாகான்னு ஒரு படம் நடிச்சுட்டு 2017ஆம் ஆண்டு பட்கிங்கிற ஒரு படத்தை நடிச்சதன் மூலமா கடைசியா வந்து சினிமா துறைக்கு வந்து முழுக்கு போடுறாங்க. அதற்கு பின்னாடி ranya rao சினிமால நடிக்கல அப்படின்னாலும் ஒரு நடிகையா இருந்ததுதான் அவங்களுக்கு தங்க கடத்தலுக்கு மிகப்பெரிய உதவியை செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நடிப்பை பாதியில நிறுத்திட்டாலும் துபாயில ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறதா சொல்லி அடிக்கடி வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்காங்க ranya rao. அதுலயும் கடந்த 6 மாதங்கள்ல மட்டும் அவங்க 27 முறை துபாய்க்கு போயிட்டு வந்தது ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகளுக்கு உறுத்தலாவே இருந்திருக்கு. இந்த நேரத்துல தான் ரன்யா ராவை பத்தின ஒரு டிப் ஆஃபும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சுதான் மார்ச் 3ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு எமிரேட்ஸ் விமானம் மூலமா கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து இறங்கின ரன்யா ராவை ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் வந்து ஓரங்கட்டி இருக்காங்க. அவங்கள தனியா அழைச்சிட்டு போய் விசாரணை செஞ்சதுல 17 தங்க கட்டிகளை அவங்க கடத்திட்டு வந்தது தெரிய வந்திருக்கு. அதுல 14 கட்டிகளை தன்னுடைய தொடைகள்ல ஒரு டேப்பை சுத்தி ranya rao வந்து கடத்திட்டு வந்திருக்காங்க. இவங்க கடத்திட்டு வந்த தங்கத்துடைய மொத்த மதிப்பு பார்த்தோம் அப்படின்னா 12 கோடியே 56 லட்சம். அதனுடைய எடை 14 கிலோ 200 கிராம். இந்த தங்கத்துக்கு வரி கட்டி இருக்கணும் அப்படின்னா அவங்க 4 கோடியில இருந்து 5 கோடி வரைக்கும் சுங்கத்துறையில வரியா கட்டியிருக்கணும். இதை தவிர்க்கிறதுக்காக தான் அந்த தங்கத்தை கடத்திட்டு வந்ததா ரன்யா டைரக்டா தன்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்திருக்காங்க. இப்படி தங்கம் கடத்துறதுக்காக மட்டுமே ஒரு ட்ரிப்புக்கு 4 லட்சத்துல இருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ரன்யா கமிஷனா வாங்கினதா சொல்லப்படுது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ரன்யா மேல 1962 சுங்கத்துறை சட்டத்தின்படி வந்து ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரன்யாவுடைய வீட்லையும் டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்காங்க. அந்த சோதனையோட முடிவுல 2 கோடியே 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளும் 2 கோடியே 67 லட்சம் ரூபாய் பணமும் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அது சரி, 27 தடவை எந்த சிக்கலும் இல்லாம துபாய்க்கு போயிட்டு வந்த ranya rao இந்த முறை எப்படி ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் கையில சிக்கினாங்கிற கேள்வி எழலாம். அந்த கேள்விக்கான முக்கியமான பதில் VIP channel protocol. Social மீடியால பாப்பராசிஸ் அடிக்கடி பதிவு பண்ற செலிபிரிட்டிஸோட இந்த ஏர்போர்ட் லுக் வீடியோக்களை பார்த்தாவே இந்த VIP channel எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சாதாரணமா ஒரு பயணி ஒரு விமான பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னா அவரு கேட் ஓபன் ஆனதுக்கு பின்னாடி தான் விமான நிலையத்துக்குள்ளேயே வந்து என்ட்ராக முடியும். அப்படி என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே அங்க கேட்ல பாதுகாப்புக்கு நிற்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட தன்னுடைய பாஸ்போர்ட்டையும் டிக்கெட்டையும் காட்டி பரிசோதனை முடிஞ்ச பின்னாடி தான் அவங்க உள்ளே என்ட்ராக முடியும். உள்ள போனதுக்கு பின்னாடி அங்க செக்இன்ல லக்கேஜ் எல்லாம் முடிச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்ததா அவங்க ஒரு மெட்டல் டிடெக்டர் ஸ்கேனர் வழியாலாம் போகணும். அங்க அந்த பாதுகாப்பு சோதனைகள் எல்லாம் தரவா முடிச்சதுக்கு பின்னாடி தான் அவங்க வந்து வெயிட்டிங் லவுஞ்சுக்கே போக முடியும். ஆனா விஐபிக்கள், செலிபிரிட்டிகள், இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி இன்டென்ஸான பாதுகாப்பு சோதனைகள் இருக்கிறது கிடையாது. விமான நிறுவனங்களே தங்களுடைய ஊழியர்கள் 1-2 பேரை இவங்களை எஸ்கார்ட் பண்றதுக்காக அனுப்பி வச்சிருவாங்க. விமான நிலைய வாசல்ல காத்திருக்கக்கூடிய இந்த ஊழியர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த செலிபிரிட்டிகளை அப்படியே உள்ள அழைச்சிட்டு போய் செக்கினை முடிச்சு அவங்களுக்கான பிரைவேட் லவுஞ்சில் பாதுகாப்பா கொண்டுட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. ஸோ பெரிய அளவுக்காக இவங்களுக்கான அந்த பாதுகாப்பு சோதனைகள் வந்து அங்க நடக்கிறது கிடையாது. இந்த ஒரு சிஸ்டத்தை அபியூஸ் பண்ணி தான் ranya rao தங்கத்தை கடத்திருக்காங்க. மார்ச் 3ஆம் தேதி அன்னைக்கும் இந்த விஐபி சேனலை பயன்படுத்தி தான் அவங்க விமான நிலையத்துல இருந்து எக்ஸிட் ஆகுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ranya rao கடந்த 27 முறையும் தங்கத்தை கடத்தினாங்களா, அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டீம் எது அப்படிங்கிற பத்தியான தகவல்கள் எல்லாம் இதுவரைக்கும் கிடைக்கல. அந்த தகவல்களை வாங்குறதுக்காக தான் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் வந்து ரன்யா ராவை 3 நாள் கஸ்டடியில எடுத்திருக்காங்க. நேற்றைய தினம் கோர்ட்டுக்கு போன ranya rao கண்ணுக்கு கீழே கருவளையத்தோட கோர்ட்டுக்கு வந்து ஆஜராகி, என்னால சிறையில வந்து ஒழுங்கா தூங்க முடியல, கண்ணை மூடினாலே அன்னைக்கு விமான நிலையத்துல நடந்த சம்பவங்கள் தான் ஞாபகம் வருது, என்னைய ஃபோர்ஸ் பண்ணி தங்கம் கடத்த வச்சுட்டாங்கன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இது எதையுமே கோர்ட் வந்து காதுல வாங்கிக்கல. ரெவென்யூ அதிகாரிகள் சொன்னதுபடி தங்க கடத்தல் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்கு, அதனால இதுக்கு முன்னாடி கடத்தப்பட்டதற்கான முகாந்திரமும் இருந்திருக்கும் அப்படிங்கிறனால கோர்ட் வந்து ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகளுடைய அந்த கோரிக்கையை ஏற்று ரன்யா ராவை வந்து 3 நாள் வந்து கஸ்டடிக்கு அனுப்ப ஓகே சொல்லியிருக்கு. ஸோ இனி ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் நடத்த போற அந்த விசாரணை மூலமா தான் ranya rao தனிச்சே தங்கத்தை கடத்தினாங்களா, இல்ல அவங்களை யாரும் ஃபோர்ஸ் செய்து தங்கத்தை கடத்த வச்சாங்களா, அப்படி ஃபோர்ஸ் செய்து தங்கத்தை கடத்த வச்சிருந்தா அவங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய அந்த குழு யாரு, இதற்கு முன்னாடி எத்தனை முறை இந்த மாதிரி தங்கம் கடத்தப்பட்டிருக்கு அப்படியான தகவல்கள் எல்லாம் வெளியில வரும்.